ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது கூழ்மங்களுடைய ஒளியியல் பண்புல டிண்டால் விளைவை பற்றி பார்க்க போகிறோம். அப்போ நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, கூழ்ம துகளானது ஒளியை சிதறடிக்கும் பண்பு அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இப்போ என்கிட்ட ஒரு ஒளியை தரக்கூடிய ஒரு லைட் இருக்கு. இது என்ன லைட் அப்படின்னா laser light. So laser light நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் சினிமாவில் அப்புறம் வந்து விளையாட்டு பொருளாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த லேசர் லைட்டை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த கூழ்ம முதல்ல கரைசல் வழியாக நான் செலுத்த போகிறேன். இந்த பீக்கரில் கரைசல் இருக்குது. பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை கரைச்சிருக்கோம், டைக்ரோமேட், பொட்டாசியம் டைக்ரோமேட்டை கரைச்சிருக்கோம். இது சாதாரண கரைசல், இதில் பால் இருக்குது.
ஓ,
ஸோ இப்போ நான் இந்த ஒளியை இதில் செலுத்தும் போது இதில் வச்சிடறேன். முதல்ல இதில் நான் செலுத்தி காமிக்கிறேன்.
தெரியுது.
இதில் என்ன மாற்றம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு ஒட்டுமொத்த கரைசலும் ஒளிருதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இல்லை அந்த ஒளியுடைய அந்த அந்த தடம் மட்டும் போதான்றதை பாருங்க.
Yes sir.
Okay, இது வந்து இந்த சாதாரண கரைசல்ல. இப்போ நான் கூழ்மத்தில் செய்ய போறேன். இப்போ ஏதாவது உங்களுக்கு மாற்றம் தெரியுதா?
Yes sir.
இப்போ இதுல ஒட்டுமொத்த பீக்கரும் ஒளிர்ற மாதிரி இருக்கா?
ஆமாம் Sir.
Yes sir.
But இதுல அப்படி இருக்கா?
No sir.
இல்லை சார், ஸ்ட்ரெயிட்டாக
இதுல அப்படி இருக்கா?
No sir.
இதுல இந்த கரைசல் வந்து அந்த ஒளியை சிதறடிக்குதா?
Yes sir.
இல்ல. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இதுல அந்த ஒட்டுமொத்த அந்த பீக்கரும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒளிர்ற மாதிரி இருக்கு. நான் அதே அந்த கம்முல செஞ்சு காமிக்கிறேன். எங்க வச்சு அந்த கம்மு?
அது சார்.
ஓகே, இப்போ இதுல பாருங்க. இதுல நான் என்ன செய்யறேன், அந்த லேசர் லைட்டை நான் பண்றேன். இப்போ அந்த
ஆ
ஒட்டுமொத்த அந்த கம் பாட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒளிர்ற மாதிரி இருக்கு.
நைஸ் நைஸ் சார்.
தெரியுதா? அப்ப ரீசன் என்ன அப்படின்னா, இந்த கூழ்மம் இங்க உள்ள இருக்கிற அந்த கூழ்மமானது ஒளியை என்ன செய்யுது அப்படின்னா பல திசைகள்ல வந்து சிதறடிக்குது.
ஓ,
பல திசைகளை சிதறடிக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஒட்டுமொத்த பீக்கரும் பீக்கர் அந்த ஒட்டுமொத்த அந்த கம் பாட்டிலும் நமக்கு ஒளிர்ற மாதிரியான ஒரு தோற்றம் வருது. இப்போ இந்த பால் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை சேர்த்துட்டோம் அப்படின்னா இதுவும் அதே மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து நமக்கு கொடுக்கும். ஏன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணியை சேர்த்து பார்க்கலாமா?
எஸ்
ஏற்கனவே ஃபுல்லாக இருக்கு, பார்ப்போம்.
லைட்டாக லைட்டாக.
இப்போ அப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு வித்தியாசம் தெரியும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ என்னுடைய விரல்ல நான் லேசர் லைட்டை நான் வைக்கிறேன். இதை விட நம்ம ஃபோனில் இருக்கிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா இந்த விரலே வந்து ரெட்டாக
ஆமாம் சார், ரெட் கலர்.
Red colour
இருக்கிற மாதிரி தெரியும். ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்குள்ளேயும் ஒரு கூழ்மம் இருக்கு, ரத்தம்.
ரத்தம்.
ரத்தம் என்பது ஒரு கூழ்மமா சார்? ஆமாம், கூழ்மம். நம்ம படிக்க போகிறோம், பின்னாடியே எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு ஐடியா ஞாபகம் வச்சுக்கணும். கூழ்ம துகளானது ஒளியை சிதறடிக்குது. வித்தியாசம் இந்த கம் பாட்டில் சூப்பராக தெரியும் உங்களுக்கு. ஸோ நல்லாவே இது வந்து சிதறடிக்குது ஒளியை. ஒட்டுமொத்த அந்த கம் பாட்டிலும் நமக்கு வந்து எரியிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து வருது. ஆனால் இது கரைசல்ல அது மாதிரி வர்றதில்லை. அப்போ ஏன்னா கரைசல்ல அந்த ஒளியானது சிதறடிக்கல, அப்படியே அது ஊடுருவி அந்த பக்கம் போயிடுது. அப்போ இந்த பண்புக்கு தான் நம்ம என்ன பேர் வைக்கிறோம் அப்படின்னா டிண்டால் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறோம். ஓரளவுக்கு புரியுதா?